தமிழக அரசால் கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச லேப்டாப்களில் உள்ள ஸ்டிக்கர்களை கிழிப்பது அல்லது மாற்றுவது குறித்து எல்காட் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வீடியோவில் உள்ள முக்கிய விவரங்கள். ஸ்டிக்கர் மற்றும் படங்கள். லேப்டாப்பின் மேற்புறத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் ஆகியோரின் படங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. சில மாணவர்கள் தங்களுக்கு பிடிக்காத காரணத்தால் அந்த படங்களை நீக்கிவிட்டு தங்களுக்கு பிடித்த படங்களை ஒட்டி சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். வாரண்டி பாதிப்பு. லேப்டாப் மேற்புறம் உள்ள படங்களை நீக்கினாலோ அல்லது மாற்றினாலோ அந்த லேப்டாப்பிற்கான ஓராண்டு வாரண்டி எனப்படும் இலவச பழுது நீக்கும் உத்தரவாதத்தை மாணவர்கள் பெற முடியாது என எல்காட் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீரியல் எண் முக்கியம். லேப்டாப்பில் உள்ள சீரியல் எண் மற்றும் அரசு வழங்கிய முத்திரைகள் சரியாக இருந்தால் மட்டுமே நிறுவனங்கள் மற்றும் அரசிடம் இருந்து வாரண்டி சலுகையை முழுமையாக பெற முடியும். ஒப்பந்த விதிகள். லேப்டாப் தயாரிப்பு நிறுவனங்களுடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி லேப்டாப்பின் வெளிப்புற தோற்றத்திலோ அல்லது முத்திரைகளிலோ மாற்றம் செய்வது ஆல்ட்ரேஷன் என கருதப்படும். இது வாரண்டியை பாதிக்கும் என சொல்லப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், லேப்டாப்பில் உள்ள படங்களை சிதைப்பது அல்லது மாற்றுவது அதன் வாரண்டியை இழக்கச் செய்யும் என்பதால் மாணவர்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள்.